Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டு கடை ஸ்டைலில் ஒரு கார சட்னி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி கப்பை எடுத்து வச்சுருக்கேன். இதில் காஞ்ச மிளகாவை கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ப. நான் இன்னைக்கு ஒரு 7-8 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு 4-5 பூண்டு பல்லு. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 15 சின்ன வெங்காயத்தை சேர்த்து சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் அரைப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு 4 தக்காளி சேர்த்து இதையுமே நல்லா ஃபைன் பேஸ்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு தக்காளியில் இருக்கிற தண்ணியே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை பெருங்காயப்பொடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை நம்ம சேர்த்துக்குவோம். ஸோ இந்த மாதிரி நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா சேர்த்திங்க அப்படின்னா தான் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ அரைச்ச சட்னியை சேர்த்துட்டு, ஏன்னா நம்ம இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சிட்டு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்ச நேரம் இப்படியே கொஞ்ச நேரம் வதங்கிட்டு இருக்கட்டும். ஏன்னா அந்த பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதனால தண்ணி வந்து நம்ம முதலே சேர்க்கலை. இப்போ இதையே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி வரட்டும். அதே மாதிரி தக்காளி வெங்காயத்தில் உள்ள பச்சை வாசனையும் போகணும். ஸோ இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும்.
இதுக்கு பதில் நீங்கள் பச்சரிசி மாவு இல்லை அப்படின்னா கொஞ்சமாக கடலை மாவு கூட கரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கடலை மாவு பச்சரிசி மாவுலாம் எனி டைம் இருக்காது. அதனால நம்ம இட்லி மாவுல இருந்து சும்மா ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் சட்னி செஞ்சு பாருங்க. ஸோ அது ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கொதிச்சு கொஞ்சம் சட்னி கெட்டியானதுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டு வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு கொஞ்சமாக நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த இனிப்பு சேர்க்கறதுனால அந்த சட்னியோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகாவை நல்லா நிறைய போட்டு அரைச்சிருக்கோம், அதில் ஒரு மைல்டான ஒரு ஸ்வீட்னஸும் இருக்குமா. ஸோ அந்த இட்லி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ரோட்டு கடை ஸ்டைலில் இந்த சூப்பரான கார சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ ஃபைனல் டச்சாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி இலையை நல்லா சாப் பண்ணிவிட்டு மேலே சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான டேஸ்டான ரோட்டு கடை ஸ்டைல் கார சட்னி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.